அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்து. அன்புக்கினிய சகோதரர்களே, மும்பை உயர்நீதிமன்றம் அளித்த ஒரு தீர்ப்பு தான் நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. என்ன அந்த தீர்ப்புன்னு கேட்டால், காசாவில் நடக்கிற அக்கிரம அநியாயம் உங்களுக்கெல்லாம் தெரியும். எந்த அளவுக்கு காசா வந்து இன்னைக்கு அடுத்த கட்ட ஒரு சோமாலியாவாக பஞ்சத்தும் பசி என்று அந்த மக்களை வாட்டி வதைத்து உயிரோடு அவர்களை வதைத்து பசினி பட்டினியுமாக அவர்களை கொலை செய்யக்கூடிய அந்த கோர காட்சியை உலகமே கண்டு வெந்து நீந்து போய் பொங்கி எழுந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், ஆர்ப்பரித்த கூட்டங்கள், கடுமையான கண்டன கோஷங்கள், இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாவுக்கு எதிராக உலக நாடுகளே இன்னைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் கொதிச்சு எழுந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா, நெதன்யா எங்களுடைய நாட்டுக்கு வந்தா அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள ஜெயில தள்ளுவோம் அப்படின்னு உலக நாடுகள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு நெதன்யாவுக்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ற ஒரே உலக நாட்டுல வல்லாதிக்க நாடு, உலக ரவுடி அமெரிக்கா என்பது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அமெரிக்கா கிட்ட தான் இப்ப அமெரிக்கா தான் களத்துல நிக்குது. நெதன்யா என்ற ஒரு பொம்மை ஆட்சியை வைத்துக்கொண்டு அமெரிக்கா தான் காசா மக்களை இந்த அளவுக்கு சொல்லாத துயரத்துக்கு தள்ளி இருக்கிறாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய பசி பட்டினி எல்லாம் வந்து பார்க்கும்போது எல்லாருடைய இதயங்களையும் வந்து கலங்கடிக்குது. அதாவது பல அணுகுண்டுகளை பல ஆயுதங்களை கொண்டு போர் செய்தார்கள், குண்டுமழை பொழிதார்கள், மருத்துவமனையில கொண்டு போய் குண்டை போட்டான், ஆஸ்பத்திரியில போட்டான், உணவு தானியங்கள்ல போட்டான், வீடுகள்ல போட்டான், மக்களுடைய முகாம்களை கொண்டு போய் போட்டான், மருத்துவமனையில எல்லா பக்கத்திலும் குண்டை போட்டு அந்த அந்த நாட்டையே நிர்மூலமாக்கி அழித்து மொத்தம் 45 கிலோமீட்டருக்குள்ள அந்த மக்களை சுருக்கி 20 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை பசி பட்டினியால இன்னைக்கு கடைசி ஆயுதமாக பஞ்சம் என்ற ஒரு ஆயுதத்தை, பஞ்சத்தை ஏற்படுத்தி பசியாலும் பட்டினியாலும் தாகத்தாலும் இந்த மக்கள் சாக வேண்டும் என்று உலக நாடுகள் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்லாம் கொடுக்கக்கூடிய உதவிகளை எல்லாம் ஊருக்குள்ள வரவிடாம தடுத்தால் கூட அப்படியும் சில தன்னார்வ அமைப்புகள் வந்து ஹெலிகாப்டர்ல இருந்தோ விமானங்கள்ல இருந்தோ உணவுப் பொட்டலங்களை எறிந்தால் கூட அதை பெற வரக்கூடிய மக்களை ஈவ இறக்கம் இல்லாம துப்பாக்கியை வைத்து சல்லடையாக சுட்டு தள்ளி ரத்தாறு ஓட்டக்கூடிய காட்டேரியாகத்தான் நெதன்யாவை இந்த உலகம் பார்க்கிறது. இவ்வளவு மனிதாபிமற்ற ஒரு மனிதன் இந்த உலகத்துல இருக்கிறானா? ஹிட்லரை எல்லாம் பெரிய கொடுங்கோலனாக இன்னைக்கு மேலை நாடுகள் சித்தரித்து பக்கம் பக்கமாக பல புத்தகங்களை வித்து இன்னைக்கும் ஹிட்லரை பெரும் கொடுங்கோலனாக காட்டி கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஹிட்லரை எல்லாம் தூக்கி விழுங்கி 100 மடங்கு ஹிட்லரை விட கொடுங்கோலன், சர்வாதிகாரி, மனித ரத்தத்தை குடிக்கக்கூடிய காட்டேரி, இவனை மாதிரி ஒரு மனித பிறப்பு இல்லை என்று உலகம் சாடக்கூடிய சபிக்கக்கூடிய அளவுக்கு நெதன்யாவும் அமெரிக்காவுடைய டொனால்டு ட்ரம்பும் இன்னைக்கு உலக சாபத்தை, உலக மக்களுடைய சாபத்திற்கு ஆளாயிருக்கிறார் என்றால் அது மாற்றுகிறது கிடையாது.
இன்னைக்கோ நாளைக்கோ என் பிள்ளை எப்ப சாவும் என்று எலும்பு தோலுமாக இருக்கக்கூடிய பிள்ளையை மடியோடு அணைத்து கொண்டு தன்னுடைய குழந்தையை பார்த்து கண்ணீர் விட்டு அழக்கூடிய தாயுடைய கோர காட்சி புகைப்படத்தை இன்னைக்கு வலைதளங்கள்ல பார்க்கும்போது இரும்பு இதயமும் இலகி ஊற்றக்கூடிய அளவுக்கு அங்க நடக்கக்கூடிய வன்முறைகள் இன்னைக்கு தாண்டவமாடுது. இதை பொறுத்து கொள்ள முடியாம இஸ்ரேல்ல பல கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்குது. அமெரிக்கால பாத்தீங்கன்னா பல கண்டன ஆர்ப்பாட்டம். சிட்னி நகரத்துல அந்த மேம்பாலத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் ஊர்வலம் போனதை பார்க்க முடியுது. எங்கெல்லாம் இஸ்லாமிய வெறுப்பு இருக்கோ, முஸ்லீம்களை வெறுக்கிறாங்களோ அந்த நாட்டுல கூட இந்த கோர காட்சியை பார்த்து அவங்களால தாங்க முடியல. முஸ்லீம்கள் மீது நல்லெண்ணம் உள்ளவங்க செய்யற ஆர்ப்பாட்டத்தை விடுங்க, முஸ்லீம்களை கூட பிடிக்காத பல நாட்டவர்கள் இருக்கதான் செய்வாங்க, சில மக்கள் இருப்பாங்களா. அந்த மக்கள் உதாரணத்துக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே நெதன்யாவுக்கு கடுமையான எதிர்ப்பு. இப்படி ஒரு மனித ரத்தத்தை குடித்துதான் நாம இந்த நாட்டுல வாழணுமா என்று அந்த ஊர்ல போர்க்குடி தூக்கி இருக்கிறாங்க. அந்த போர் படையுடைய தளபதி நான் இந்த மாதிரி காரியத்தை செய்ய மாட்டேன்னு சொன்னா நீ பதவி விட்டு விலகு நெதன்யா சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு ராட்சச மிருகமாக மனித ரத்தம் குடிக்கக்கூடிய காட்டேரியாக உருவெடுத்திருக்கிறார் நெதன்யா. அவருக்கு மனித மாமிசத்தை இறைச்சியாக அவருக்கு தீனியாக போட்டு கொண்டிருக்கிறது அமெரிக்கா என்று சொன்னால் அது இம்மியளவும் மாற்றுகிறது கிடையாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இவ்வளவு அநியாயத்தை பார்த்து பொறுக்க முடியாம உலக நாடுகள் ஆர்ப்பாட்டம் செய்றாங்க. இந்தியாவிலும் மக்கள் கண்டன குரலை எழுப்புறாங்க. அப்ப மும்பையில ஆசாத் நகர்ல ஒரு மைதானத்துல பெரும் ஊர்வலம் நடத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்க இருக்கக்கூடிய ஒரு தன்னார்வ நிறுவனம் என்ன செய்யறாங்கன்னா அனுமதி கேட்கறாங்க மும்பை அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல. அப்ப அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மறுத்த பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கட்சியும் மும்பை நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடர்றாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஜனநாயக வழியில நாங்கள் ஆர்ப்பாட்டம் பிரச்சாரம் செய்வதற்கு போராட்டம் நடத்த எங்களுக்கு அனுமதி வேண்டும். வழக்கு தொடர்ந்தாங்க இல்லையா கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் தோழர்கள். இவங்களை பார்த்து அந்த நீதி அரசு கேட்கிறாரு, அதாவது வந்து காசா மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தணும், எங்களுக்கு ஜனநாயக வழியில அனுமதி கொடுங்கன்னு நாங்க காவல் நிலையத்துக்கு போனோம், அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. நீதி அரசர் நீங்க தான் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், எங்களுடைய ஆதங்கத்தை எங்க கோபத்தை ஜனநாயக வழியில நாங்க ஒரு வடிகாலாக எங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் இருக்கிறது என்பதற்காக நாங்க அதான் போராட்டம். போராட்டம் என்ன, நம்முடைய ஆதங்கத்தையும் கோபத்தையும் நம்ம இந்த போராட்டத்தின் மூலமாக அது நமக்கு அந்த போராட்டம் ஒரு வடிகால், நம்ம அந்த அந்த கோபம் நமக்கு தனிக்கிறதுக்கு ஒரு அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய ஒரு அனுமதி. ஜனநாயக நாட்டுடைய ஒரு அடையாளமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் தான். அப்புறம் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் இல்லைன்னு சொன்னா அது சர்வாதிகார நாடா போயிடும். அப்ப மக்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கிறதுக்கு தான் ஒரு ஜனநாயக நாட்டுடைய மதசார்பினுடைய நாட்டுடைய அடையாளமா இருக்கு. அப்ப இந்தியாவில இது போல நீதிபதிகள் இப்படி சொல்றது பெரிய ஆச்சரியமா இருக்கு. என்ன சொல்றார் நீதிபதி, உங்களுக்கு எல்லாம் தேசபக்தியே கிடையாது. யாரை பார்த்து கேட்கிறாரு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்களை பார்த்து, அந்த வழக்கு கொண்டு வந்தவங்களை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு எல்லாம் தேசபக்தியே கிடையாதா?
எது இந்த காசா மக்களுக்காண்டி போராட்டம் நடத்தணும்னு கேள்வி கேட்டவங்களுக்கு உங்களுக்கு தேசபக்தி கிடையாதா? நாட்டின் அயலுறவு கொள்கைக்கு புறம்பாக நீங்க வந்து இந்த மாதிரி வழக்கு தொடரலாமா? இந்தியாவுடைய அயலுறவு, அதாவது வெளிநாட்டுடைய கொள்கை என்ன? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலை தான் ஆதரிக்கிறது. இன்னைக்கு இஸ்ரேல் ஆதரிக்கிறது. ஆனால் இஸ்ரேலை நம்ம இந்தியா ஆதரிக்கும் போது நீங்க வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துறேன்னு சொல்லி கேட்கறது வந்து நம்ம அயலுறவு கொள்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பதில் நம்ம பின்னாடி சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததா சொல்றாரு, எங்கேயோ பல்லாயிரம் மக்கள் பல்லாயிரம் மைலுக்கு அப்பால் அவங்களுக்கு துன்பம் நடக்கிறது என்பதற்காக வேண்டி இங்க நீங்க போராட்டம் நடத்துறது சரியா? எங்கேயோ ஒரு உலக மூலையில பல்லாயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில ஒரு பிரச்சனை நடக்குது என்பதற்காக வேண்டி இங்க நீங்க போராட்டம் நடத்துறது சரியா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த நாட்டில் உள்ள பிரச்சனையை பாருங்க, அப்புறம் வெளிநாட்டுல உள்ள பிரச்சனை நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு அறிவுடைய கருத்தா? சரி, இப்படி ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்குறாருன்னா ஒண்ணு இபிகோ செக்ஷன் அடிப்படையில இருக்குன்னு சொல்லி சொல்லணும், இல்ல வந்து அரசியல் சாசன அடிப்படையில இந்த தீர்ப்பை வழங்குறேன்னு சொல்லணும். அதை விட்டு நீதிபதி என்ன செய்யறாருன்னா சுய கருத்தை பேசுறார். இந்த சுய கருத்தை கேட்டா இவர் ஒரு தரப்பாருக்கு சார்பா பேசுறார் என்பது தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த தீர்ப்புடைய வாசகத்தை பார்த்தா என்ன தெரியுது? ஒரு சார்பு சிந்தனை உடைய சித்தாந்த உடையவர்களுக்கு சார்பாக இந்த நீதிபதி பேசுகிறாரே என்று என்ன நினைக்கிறாங்க மக்கள் எல்லாம், இப்படி ஒரு நீதி வழங்கலாமா என்று இன்னைக்கு இந்த நாளிதழ் கொதிச்சு போய் எழுதுறாங்க. இப்படி ஒரு இது நியாயமான்னு கேட்கிறாங்க, இப்படி ஒரு தீர்ப்பு அளிப்பது நியாயமான்னு சொல்லி பல ஆர்குமெண்ட் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. இது நியாயமான்னு கேட்டிருக்கிறாங்க. 60,000க்கும் மேற்பட்ட காசா மக்கள் செத்து போயிட்டாங்க. 1.5 லட்சத்துக்கு ஏற்பட்ட மக்களுக்கு கை கால் இல்லாம ஊனமாக்கப்பட்டாங்க. பலாயிரம் மக்கள் எங்க போனாங்கன்னே தெரியல. அப்ப பசி பட்டினில அந்த நாடு இப்படி வதக்கி சாவடிக்கிறாங்களே, இதெல்லாம் இது நியாயமா? அப்ப நம்ம கடந்த காலங்களில் இந்தியா வந்து காந்தி வந்து பாலஸ்தீனத்துக்கு தான் ஆதரவு தெரிவித்தார். அவரை யாசர் அரபாத் இந்தியாவுக்கு வரும்போது சிவப்பு கம்பளம் விரித்து கோலாகலமாக அவருடைய வரவேற்பை நம்ம இந்தியா நாடு கொண்டாடியது. காந்திக்கு பின்னாடி வந்த பல தலைவர்கள் வந்து பாலஸ்தீனத்தை தான் நம்ம ஆதரித்தோம். நம்ம ஒரு காலமும் இஸ்ரேலை ஆதரிக்கல. ஆனா இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் இஸ்ரேலை ஆதரிக்கிறாங்க. கடந்த காலங்களுடைய நம்ம இந்தியா வரலாறு பாலஸ்தீனத்துக்கு தான் நம்ம ஆதரவா இந்தியா செயல்பட்டு இருக்கு என்ற அந்த வரலாற்று நிகழ்வை சுட்டி காட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து உலக நாட்டுல எங்கேயோ ஒரு மூலையில ஒரு தப்பு நடந்தா அதை ஏன் நீங்க கேட்கறீங்க அப்படின்னு கேட்டா, அப்போ உலக நாடுகள்ல எங்கேயாவது ஒரு பாதிக்கப்பட்ட அப்பாவிகள் பரிதவிக்கும் பொழுது, துன்பத்துக்கும் பல பல துன்பத்துக்கும் துயரத்துக்கும் உள்ளாக்கப்படும் பொழுது, அநீதி இழைக்கப்படும் பொழுது அவர்களுக்காண்டி குரல் கொடுப்பது நம்முடைய இந்திய நாட்டுடைய கடமை இல்லையா? அப்போ கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல இருந்த பங்களாதேஷ் புரியறதுக்கு உறுதுணையாக உதவி செய்தது யாரு? இந்தியா தானே. அப்ப பங்களாதேஷ் வந்து ஒரு பங்காளி, அவனுக்கு அங்க சுதந்திரம் மறுக்கப்படுது, அவன் மொழியை வந்து அவமதிக்கிறாங்க, அவனுக்கு உரிய முறையில சலுகை தரப்படலை என்று உள்நாட்டுல பல பிரச்சனை நடக்குது.
அங்க வந்து பாகிஸ்தான் அங்க இருக்கக்கூடிய வங்காளிகள் பங்காளிகள் எதிர்க்கிறாங்க, எங்களை நீங்க இரண்டாம் தர மூன்றாம் தர குடிமக்களா நடத்துறீங்கன்னு அவங்க போராட்டம் செய்யறாங்க, புரட்சி செய்யறாங்க. அவங்க புரட்சிக்கு உறுதுணையா இருந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷை பிரிச்சு கொடுத்தது யாரு? அதுக்கு உதவி செஞ்சது யாரு? இந்தியா இல்லையா? அப்ப வெளிநாட்டுல நடக்கிற பல நாள் இப்ப நடக்கிற அந்த உக்ரைன் போருக்கு மோடி போய் நான் சமாதானம் பேசுறேன்னு போலையா? அப்ப நீங்க ஏன் வெளிநாட்டு பிரச்சனையில போய் தலையிடுறீங்க இந்தியா? அப்ப வெளியுறவு கொள்கையில வெளிநாட்டுல நடக்கிற அக்கிரமம் அநியாயத்துக்கு அதுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கறதானங்க ஜனநாயக உரிமை, அதுதானங்க மதசார்பற்ற நாடு, அதுதானங்க உண்மையான மக்களாட்சி, அதுதான உண்மையான நாடு. ஒரு நல்ல ஆட்சி தலைவன் பிற உலகத்துல மக்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்காக எதிர்த்து குரல் கொடுப்பானே. இந்தியாவும் கடந்த காலங்கள் அதை தானே செஞ்சிருக்கு. அப்ப நீங்க என்ன செய்றீங்க? எங்கேயோ பல்லாயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்காக நீங்க ஏன் போராட்டம் நடத்துறீங்கன்னு கேட்கறீங்களே, இந்த வாதம் நியாயமானதா? இது வந்து மனிதாபிமானம் உள்ள ஒரு வாதமா? அல்லது அரசியல் சாசனம் சொன்ன அடிப்படையில் நீங்க பேசுறீங்களா? பார்த்தா கிடையாது. அப்புறம் என்ன கேட்கறீங்க? இந்த உள்நாட்டுல இருக்கிற பிரச்சனையை பாருங்க, அப்புறம் ஏன் வெளிநாட்டுல நடக்கலாம் கேட்டா, உள்நாட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீங்க தீர்வு சொல்லிட்டீங்களா? நீதிமன்ற நீதிபதிகள் 4.5 லட்சத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் தேங்கி கிடக்கு, அதையெல்லாம் நீங்க முடிச்சு வச்சுட்டீங்களா? எல்லா பிரச்சனைக்கும் உடனே உடனே தீர்ப்பு சொல்லி மக்களுக்கு நீங்க அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வழங்குதா? பல தீர்ப்புகள் நிலுவையில பல வருடங்கள் இழுத்தடிக்கப்பட்டு பல பேருக்கு நீதி கிடைக்காம தாமதமான நீதி, அநீதியான நீதி என்று பல நியாயமான நீதிகள் கூட காலாவதியாகி கரைந்து போன வரலாறு பார்த்திருக்கிறோம். பல நிரபராதிகளை குற்றவாளி சொல்லி கூண்டில் அடைச்சிருந்ததை பார்த்திருக்கிறோம். பல அயோக்கியர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறத பார்த்திருக்கிறோம். குஜராத் இனப்படுகொலையில் ஈடுபட்டவங்களாம் இன்னைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நாட்டுடைய பிரதமரையை போட்டு தள்ளவங்களாம் இன்னைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறான். அப்ப இது போன்ற எத்தனையோ மாறுபட்ட தீர்ப்புகளை கண்டு மக்கள் வெந்து நீந்து போலையா? அப்ப உண்மையாக தீர்ப்பு அளிக்கக்கூடிய நீதிபதியும் இருக்காங்க. இந்த மாதிரி அரசியல் சாசனத்துக்கும் இது போன்ற ஒரு இது மத சார்பற்ற நாடு, இது ஜனநாயக நாடு என்று மறந்து ஒரு சித்தாந்தத்துக்கு சார்பாக வக்காலத்து வாங்கக்கூடிய நீதிபதியும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அப்ப ஒரு ஒரு அயல்நாட்டு கொள்கை இஸ்ரேலுக்கு ஆதரித்தால் அதுக்காண்டி அந்த இஸ்ரேல் செய்யக்கூடிய எல்லா அநியாயத்தையும் இந்த நாட்டுடைய பூர்வக்குடி மக்கள் பொறுத்து கொள்ளணுமா? ஒரு அரசாங்கம் எந்த நாட்டுக்கு வேணாலும் ஆதரவு கொடுக்கலாம், அந்த நாட்டு மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு பார்க்கணும். இன்னைக்கு இஸ்ரேல் போய் பாலஸ்தீனத்தை அடிக்கிறான், ஆனா இஸ்ரேல் இருக்கிற மக்கள் அந்த இஸ்ரேல் நாட்டை எதிர்க்கிறாங்களா இல்லையா? இந்தியா உலக நாடுக்கெல்லாம் ஒரு மத சார்பற்ற நாடாக விளங்கிய நாடு, பல நாடுகளுக்கு சமாதானமாக தூது போன நாடு, மனிதாபிமானத்துக்கும் இரக்கத்திற்கும் ஈவு இரக்கத்திற்கும் பேர் போன நாடு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எங்கேயோ இருக்கிற மக்களை வாழ வைத்த புண்ணிய பூமி இந்தியா. இந்திய நாட்டில் இருக்கிற இந்திய குடிமக்கள் அப்ப அநியாயத்தை அக்கிரமத்தை தட்டி கேட்க வேண்டாமா? அதை தட்டி கேட்க நீங்க வழக்கை தள்ளுபடி பண்றதுக்கு நீங்க சொன்ன காரணங்கள் நியாயமா? நீதியரசரை பார்த்து இந்து நாளிதழ் கேட்ட கேள்வியை தான் நாங்களும் கேட்கிறோம். நீங்க தீர்ப்பு அளிக்கிறதா இருந்தா மத சார்பற்ற நாட்டுல, ஜனநாயக நாட்டுல இபிகோ செக்ஷன் இப்படி சொல்லியிருக்குன்னு தீர்ப்பு அளிங்க.
இல்ல ஆதாரத்தின் அடிப்படையிலே தீர்ப்பளிங்க. உங்க சுய சிந்தனை ஒரு சார்பு கொள்கைக்காக வேண்டி நீங்க என்ன செய்ய வேண்டாம், ஒரு பெரும்பான்மையை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி சிறுபான்மை மக்களை மனநோகடித்து அவர்களை இழிவுபடுத்தி இது போன்ற தீர்ப்புகளை நீதியரசர்கள் வழங்கினால் மக்களுக்கு நீதிமன்றத்தின் மேல் உள்ள நம்பிக்கை போனால் கண்டிப்பாக நாடு நாடாக இருக்காது என்பதுதான் கடந்த கால வரலாற்று மூலமாக நாம பெறக்கூடிய படிப்பினையாக இருக்கு என்பதை கருத்துல கொண்டு இந்த தமிழ் இந்து நாளிதழ் சொன்ன அந்த கருத்தையே நானும் ஒரு தகவலாக இங்கு பதிவு செய்து கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.